ஐயோ, எவ்வளோ பெரிய கடை!
வாங்க சார், வாங்க மேடம், ப்ளீஸ் கம்.
Hello,
என்ன சார் வேணும் உங்களுக்கு?
show me the chain latest.
எங்களுக்கு ஒரு பத்து சவர்ல நியூ ஃபேஷனா ஒரு செயின் வேணும் இல்லைங்க?
Hmm yeah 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 Ten pounds.
Okay sir.
Hmm
கொஞ்சம் சும்மா இரு.
Is it Indian jewellery?
Yeah,
Hmm very bad.
பிடிக்கலையா?
Hmm
ஓ கடவுளே, ஐயோ.
Aha, life is beautiful.
Oh, nice to meet you. எனக்கு இது எப்படி இருக்கு?
No no, it is not that is.
ஏய் இல்ல, இதுதாங்க.
நான் தானே அந்த செயினை வாங்கினேன்.
ஆ, திருடின்னு சொன்னா மண்டை உடைச்சிரும் பாத்துக்க.
திருடி திருடி.
இது கடை, மறந்துடாதீங்க. ஓ, நல்லா இருக்கு.
எந்த செயின் சார்?
என் சிஸ்டருக்கு வேண்டி இதே மாதிரி ஒரு செயின் வாங்கலான் இருக்கேன். It's enough. Hmm how much gram weight?
ம்
Hmm
எழுபத்தொம்போது முந்நூறு கிராம் இருக்கு சார்.
ஐயோ, பத்து சவரம் வரலையே.
Oh, bad luck, bad luck.
இல்ல, நல்லதுதான்.
That's enough.
Okay,
Please cover it immediately because we are very busy.
ம், Ah yeah.
இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் sir.
Oh, can I give you check?
ஐயோ சார், செக் வாங்க இங்க முதலாளி இல்லை.
Oh, I see. இந்த செயினை தனியாக எடுத்து வைங்க. ஹாஃப் அன் அவர் கழிச்சு வந்து நான் அதை எடுத்துக்கிறேன்.
Okay, nothing, no doubt sir.
Anything wrong? Any doubt? Okay okay.
Okay.
Hi beauty.
பொறுக்கி நாய.
ஏண்டா என் பொண்டாட்டி மேல கை வைக்கிற?
Hello, நான் ஒன்றும் பண்ணலங்க.
உனக்கு என்ன தைரியம் இருக்கும்?
ஐயோ, என்னாச்சு?
இல்லை இல்லை இல்லை, நீ போ, நீ போ.
என்ன பண்ண தெரியுமா?
நீ எதுக்கு இங்க வந்த?
ஐயோ, இல்ல இல்ல,
ஏய்,
போ,
ஐயோ ஐயோ, வேண்டாங்க,
நான் தான் பார்த்தனே.
நமக்கு டைம் இல்லை.
போ.
போ, சீக்கிரம் போ.
அப்படி இல்ல, வேண்டாம். ஐயோ ஐயோ ஐயோ, விட்டுருங்க
யாரு மேல கை வச்சா?
நான் சொல்றேன் கேளுங்க. நான் ஒண்ணுமே பண்ணலங்க.
விட்டுருங்க ப்ளீஸ். ஐயோ
நான் சொல்றத நம்புங்க.
டீசெண்டா இருக்கிறான், என்ன இப்படி பண்ணிட்டான்?
நான் ஒண்ணும் பண்ணல.
விடாதீங்க, அவன் திருடன். டூப்ளிகேட் செயினை வச்சுட்டு ஒரிஜினல் செயினை தூக்கிட்டான்.
ஐயோ
தைரியம் உனக்கு.
ஏய், விட மாட்டேன் நானு.
டேய்,
ஐயோ, நாங்க அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க.
இவ்வளவு பெரிய மனுஷனா
ஐயோ, அவரை விட்டுருங்க.
நான் பார்த்தேன், இவன் தான் வந்து இடிச்சான் என் ஒய்ஃப் மேல.
நீ போ, நீ போ.
ஐயோ
என்னடா வேலை செஞ்ச நீ?
நீங்களே வச்சுக்கோங்க.
இது மாதிரி எவனும் விடவே கூடாது இவனை.
பிடிக்க
புடி அவனை, புடி அவனை, புடி அவனை.
ஏய்,
ஐயோ, சீக்கிரம் வாங்க.
விடவே கூடாது. புடிங்க.
அசையாதீங்க, அசையாதீங்க. யாராவது அசைஞ்சா சுட்டுடுவேன். உங்களை கத்தியால குத்திடுவேன். என் கையில கத்தி இருக்கு, யாராவது முன்னாடி வந்தா கத்தியாலே குத்திடுவேன்.
போதீங்க, கத்தி வச்சிருக்கான். போதீங்க.
ஆ, விடாம புடிங்க.
புடிடா புடிடா அவனை.
ஐயோ, போகாதீங்க.
விடாதீங்க, விடாதீங்க அவனை. புடிங்க.
இந்த பக்கம்.
யாரோ
ஐயோ, இந்தாங்க ஆப்பிள், இந்தாங்க.
பத்திரம்.
இப்ப ஆப்பிள் எல்லாம் கட் பண்ண முடியாது.
ஐயோ, இந்த ஆப்பிள் ஆப்பிள்
குடு, இது பாம்பு, வெடிச்சிடும்.
போடுங்க. ஆ
வெடிச்சா எல்லாரும் செத்துடுவோம்.
ஆ
அது பாம்பு இல்ல, வெறும் ஆப்பிள்.
ஆ, எ- எங்க ஆ,
வெறும் ஆப்பிளா?
புடிங்கடா அவனை.
டேய் கண்ணா, ஐயோ கொஞ்சம் அமைதியா பேசியா.
அவனை போய் கண்ணாக்குற உன்னை
ஆ,
விடாத புடி.
டேய், ஆணி ஏறிடுச்சு.
தலைவரே,
டேய் டேய் டேய், அது இல்ல. டேய் வாத்தியாரே, வண்டியில இருங்க.
என்னாச்சு?
பஞ்சர் ஆனது பையனோட காலு.
ஒண்ணு வச்சா ரெண்டு கிடைக்கும்.
ரெண்டு இல்ல, அதுக்கு மேலேயே கிடைக்கும். பிரதர்ஸ், அட்மாஸ்பியர் சரியில்லை, எஸ்கேப் ஆயிட்டீங்க.
ஏய் அங்கேயே நில்லுங்கடா.
ஆமா, கிளம்புவோம். யாரு?
என்ன பிரச்சனை?
எதுவும் தெரியல, ஒழுங்கா அந்த பையனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போ.
நாங்க எதுக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போனோம்? டேய் நில்லுங்கடா. எதுக்கு கூட்டு போனோம்?
நீ இந்த ரோட்ல சாணி போடும்போதே எனக்கு சந்தேகமா இருந்தது.
சாணிய போட்டது நாங்க இல்ல.
அது ஏதாவது கார்ல ஓட்டிட்டு அதுவே வந்திருக்கோம்.
ஆண்டவா.
ஆமா ஆமா.
கொத்துன பாம்பே விஷத்தை எப்படி எடுக்குதுன்னு நாங்க பாப்போம். நீ தான் அந்த பையனை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும். Hello all of you brothers, we are a group of puncture brothers.
தமிழ்ல பேசுறா.
அன்பான சகோதரர்களே, இந்த பையன் காலில் குத்துன ஆணிக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல. நான் சொல்றது சத்தியம்.
ம்
இருந்தாலும் இவ்வளவு பொதுஜனங்கள் விருப்பப்படுறதுனால இப்படி ஒரு சூழ்நிலையில் உதவி செய்யும் மனப்பான்மையுடன் நாங்கள் இங்கே.
பையனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போடா.
பச்சை பிரதர்ஸ், பையனை தூக்கி ஜீப்ல போடுங்க.
எஸ். ஆ வாடா தம்பி.
வா.
தம்பி, இதுக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் சாப்பிட்டல்ல? இந்தா பத்து ரூபாய் இருக்கு. போற வழியில கொள்ளூர்ல இது எள்ளு உருண்டை வாங்கி சாப்பிடுப்பா. சாப்பிடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. போப்பா.
கால் தான் பஞ்சர் ஆயிடுச்சு, எப்படி நடக்க முடியும்? இருங்க தம்பி, நீ கீழே இறங்கிக்க, நாங்க உனக்கு ஆட்டோ பிடிச்சிடறோம்.
ஆ வா.
அதான்
அடுத்து நான் எங்க போறது?
இனி நான் உங்க கூட தானே இருக்க போறேன்.
ஏய் தம்பி, பாக்குறதுக்கு சின்ன பையன் மாதிரி இருக்க, உனக்கு வாய் நீளம். முதல்ல கிளம்பு.
நான் விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையை தான் சொல்றேன்.
டேய் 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 பொடியா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வண்டி விட்டு இறங்குடா.
நான் தான் போக மாட்டேன்னு சொல்றேனே.
டேய் தம்பி, உன்னை மறுபடியும் ஆஸ்பத்திரி கூட்டி போய் ஊசி போட்டுருவேன்.
போடா.
Brothers,
S.
S.
Follow me.
ஆ,
ஐயோ, இந்த பையன் எள்ளுருண்டை மாதிரி ஒட்டிக்கிட்டான்டா. எப்படிடா கழட்டி விடுறது இவனை? ஆ.
நல்ல ஒரு ஐடியா. நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனா என்ன?
ஓ, அப்ப பையன் வெளியில, நம்ம நாலு பேரும் உள்ள. கரெக்டா?
நல்ல ஐடியா. ஆனா அதுக்கு ஒரு கேஸ் வாங்கணுமே.
கேஸு உன்னை அப்படியே அடிச்சு சாவடிச்சா வரும்.
வாத்தியார், ஒரு சூப்பர் ஐடியா. நம்ம ஷக்கிலா படத்துக்கு போன.
இதுவாடா ஐடியா?
ஆமா,
ஆமா, நாம படத்துக்கு போனா பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களை தேட்டருக்கு வெளியில விட்டுடுவாங்க. நாம தப்பிச்சிடலாம்.
ஆஹா, இத விட ஒரு கேவலமான ஐடியாவை என் வாழ்க்கையில கேட்டதில்லடா.
வந்துருச்சு ஒரு ஐடியா.
சொல்லி தொலை.
நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஐயோ,
ஈ, ஒண்ணு இந்த பையனை கிளப்பி விடுறதுக்கு என்னதான்டா வழி?
வழிய நான் சொல்றேன்.
ஐயோ,
ஆ
இது மாதிரி நல்ல
அதத்தாப்பா
வந்துட்டேன் வந்துட்டேன் சொல்லு.
பையன் சீக்கிரம் சொல்லு.
கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
முத்தாலா இருக்கிறவங்க கூட இருந்தா என் வாழ்க்கை போயிடும். அதனால நானே போயிடுறேன்.
அது
அப்படி சொல்லுவேன்னு நீங்க நினைக்காதீங்க ப்ரோ.
எங்களை மாதிரி முட்டா பசங்களுக்கு நடுவுல உன்ன மாதிரி ஒரு புத்திசாலி வேணும்ல. You are appointed. எங்களோட வேலை என்னன்னு தெரியுமா?
தெரியுமே.
Very good. எள்ளு உருண்டை இல்ல, சாணி உருண்டை.
இந்தா
ம், இது என்னன்னு தெரியுமா?
ஆ, என் காலை கொட்டின முள்ளு.
ஆனி ஆனி.
அதேதான். இங்க வா, சக்கரை கட்டி. இந்த ஆணி உருண்டைய ரோட்டுக்கு நடுவுல வைக்கணும்.
ம்.
ஏதாவது வண்டி வந்து ஏறுனுச்சுன்னா நாங்க அந்த டேர்னிங்ல இருப்போம், நீ வந்து சொல்லணும், சரியா?
ஆ.
பிரதர்ஸ், ஜீப்ல இருக்க.
எஸ். ஆ.
எப்படிடா என்னோட ஐடியா?
சூப்பர், நாம கிளம்பலாம்.
அப்படியா? ஆ, வரோப்பா.
ஓகே.